விஸ்வநாதன்ட்ட மட்டும் கோச்சுப்பார். விஸ்வநாதன்ட்ட இன்னும் பர்சனலாக வேறு எப்படின்னா, ஒரு வாரம் விஸ்வநாதன் வந்து கம்போசிங் இல்லைன்னு வச்சுங்க, எம்எஸ் விஸ்வநாதன்ட்ட ஃபோன் பண்ணுவார். ஒரு வாரம் யாவ கூட போயிருந்தேன், அவர் ஏதாவது ஒன்று சொன்னார், திருப்பி அப்புறம் போயிருந்தா மறுநாள் கம்போசிங் பாரு. இப்படி ஒரு இது அவருக்கு வந்து டெய்லி அவனை விஸ்வநாதனை பார்த்துடணும்.
பட் விஸ்வநாத் அடிக்கடி வீட்டுக்கு வருவார்ல?
விஸ்வநாதன் அடிக்கடி வருவார். எனக்கு விஸ்வநாதன் ஞாபகம் இருக்குது எப்படின்னா, அப்பா வந்து கண்ணதாசன் செத்து போயிட்டாருன்னு ஒரு வதந்தி அப்பாவே கிளப்பி விட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்தது விஸ்வநாதன். அவர் வாசல்ல காரை நிறுத்திட்டு இறங்கி வராரு விஸ்வநாதன். அப்பா உள்ள இருந்து வெளியே வராரு. அனேன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சி கதறாரு. டேய் இல்லடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, இருக்கேன்லடா அப்படிங்கிறாரு. அப்படியே நிறுத்தவே இல்லை, கதறாரு விஸ்வநாதன். அதுதான் நான் எம்எஸ் விஸ்வநாதனை வந்து பார்த்தது. அடிக்கடி வருவார். அவருக்கு எப்படின்னா, அண்ணாங்க அப்படின்ட்டு போயிடுவார். அதான் அண்ணன் எங்கேங்கிறது வந்து ஒரு கேள்வி தான். அது இருக்காரு இல்லை, நேராக பெட்ரூம் இல்லையா வெளியே வரலாம். அந்த மாதிரி ஒரு இது விஸ்வநாதன் கூட அபூர்வ பிணைப்பு.